மீன் விற்கிறாக்கெல்லாம் வந்திக்கிறோம். ஆமாம், அஞ்சு வரோம் சுறாவே கடவுள். பாருங்க, இது எவ்வளோ போகுது? இது கிலோ கட்டா வச்சிடறோம். இதான் கட்டா மீன் என்ன பாருங்க, ஏற்றினோமா. ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்றால், நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் அங்கே நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து நிறைய மீன்லாம் வந்து, அதாவது பெரிய பெரிய சுறா மீன்கள், மாதிரி அரக்குலா, கனவைன்னு சொல்லி வந்து இந்த இடத்துல வந்து நிறைய வரும். நிறைய வந்து ஏலங்கூற விஷயம்லாம் நடக்கும். நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து வாங்கினோம். அது மட்டும் இல்லை, அதில் பாருங்க வந்து பெரிய வந்து என்ன போட்டெல்லாம் நிற்கல. அந்த போட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் 15 நாள் வந்து கடலை தங்கி நின்று மீன்லாம் பிடிச்சு கொண்டு வந்து இறக்கணும். சரியா? இப்போ ஒரு போட் வந்து இப்போ தான் வந்தது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய மீன்லாம் இருக்குதாம். என்ன மாதிரி வந்து இந்த விஷயம் நடக்குன்னு பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஏலங்கூற விஷயம், அதோட வந்து அந்த போட்டில் வந்து அந்த பெரிய போட்டில் என்னென்ன வகையான மீன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடுக்குள்ளே போகலாம். இங்கே வேறுங்க எவ்வளோ சேனா நிற்கிறேன்னு சொல்லி கடவுள், நிறைய மக்கள் அப்போ அம்மையாவா. நாங்கள் நிற்கல இன்றைக்கு எப்படி இருக்க வேண்டு நிறைய மக்கள் நிற்கிறோம். இங்கே பாருங்க வந்து இந்த மீன் பற்ற ஐயா அவராக நிற்கிறார். மீன் விற்கிறாக்கெல்லாம் வந்துக்கிறோம். எல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு அந்த பேசன பேசனாக பாருங்க போட்டுக்கணும். இந்த பாஸ்கரில் திருக்க மீன்லாம் இருக்குது கூட கூடிய. கடவுளே, அருமையாக இருக்குது பார்க்க. ஏலங்குடினாமா பாருங்க, இந்தால வேறு இருந்தா இந்தியாவில் நறுக்கினம் சுறா மீன்லாம் இருக்குது. திருக்க மீன்லாம் வச்சுக்கணும். அப்படியே இந்த கூட போல பாருங்க, திருக்க இந்த திருக்காங்க கூட வருது. இந்தா இங்கே வர மக்கள், இந்தா திருக்க மீன். அப்படி நான் நினைக்கிறேன் எத்தனை கிலோ வரும் பாப்போம். கிலோ வந்து இங்கே சுறா பாருங்க. ஆமாம், இங்கே பாருங்க சுறா, கடவுள் சூப்பராக இருக்கு உண்மையாவா. நல்ல சுறா வந்து 13 கிலோ உண்டு தான் இந்த சுறா. சாரி, ஏன்னா திருக்க மீன் அந்த கூடையில் ஃபுல்லாக. இதில் வந்து பாருங்க வந்து 10 கிலோ நிற்கிது. இந்தா நறுக்கினம் பாருங்க, எல்லாம் வந்து நேரத்தை நடத்து அடிக்கணும். சுறா மீன் எல்லா மீனும் பெரும்பாலும் இங்கே இருக்க போல. இன்றைக்கு பாறை பாறை மீன் இருக்குது. எல்லாம் நறுக்கணும் இங்கே பார்த்தீங்களா? ரைட், அங்கால பார்ப்போம் மக்களே. இங்கெல்லாம் வந்து நிறைய மீனாக இருக்கும். என்னென்ன வகையான மீன்கள் இருக்குன்னு பார்ப்போம். இல்லை இல்லை வேறு அண்ணா வச்சுக்கிறேன். என்ன மீன் இது? எல்லாமே இருக்குது. அதாவது சின்னடி பாறை, அரக்குலா எல்லாமே இருக்குது.
யார் வந்து கூட கேட்கணுமோ அந்த வெளியே போகிறது குடிப்பினோம். இங்கே பாருங்க, இந்தா இங்கே இந்த அண்ணா, இது என்ன பேர் இந்த மீனுக்கு? அண்ணா, இதுக்கு என்ன பேர் மீனுக்கு? நுணலை. ரைட் ரைட், நுணலை. இங்கே பாருங்க, இந்த பெரிய நண்டு, அரக்குலா, சுறா. அங்கே ரைட், ஓகே. பாப்போம்மா. இங்கே பாருங்க, சுறா மீன் தான் மக்கள் வந்து அதிகளவாக வந்து இங்கே இருக்கான். பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கூட ஃபுல்லாக பாருங்க, அப்படி சுறா மீன் கொட்டினோம். இந்தா இங்கே பாருங்க, சுறா மீன் ஒன்று எடுத்து பார்க்கலாம். ஒன்று கால் இங்கே பாருங்க, இந்தா இங்கே பாருங்க, அப்படி இருக்காண்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும்யா. ஃப்ரெஷ் அப்படி உடஞ்சூரா. இதெல்லாம் வந்து நல்லா கறி வச்சு இந்த பத்தியத்துக்கெல்லாம் வந்து நாங்கள் எடுத்து சமைச்சோம்னாலும் சும்மா அந்த மாதிரி இருக்கும். வேணா இதில் பாருங்களா, எடுத்து வைக்கணும். இந்த பாருங்க, வியாபாரி மேலே எடுத்து வைக்கணும். அரக்குலா மீன் பார்த்தீங்களா? அண்ணா, என்ன விலைக்கு வாங்கினீங்க அரக்குலா? இவ்வளோமோ? ஒரு கிலோ வேணா? ஒரு கிலோ வந்து 1200 ரூபா அரக்குலா வேணா? Right right, okay. இதில் பாருங்களா, எடுத்து வைக்கணும். இதெல்லாம் வந்து அந்த தங்க தங்கட ஊரில் கொண்டு விற்கிறார்கள்.
எல்லாம் உடஞ்சான்
அண்ணா, நெத்தல என்ன போகுது?
கிலோ 450 ரூபா. நல்ல பெரிய
450 ரூபா. வேற பெரிய நெத்தல் இருந்தா சரியான பெருசு அண்ணா. இதில் சும்மா அந்த தீயல் வச்சு சாப்பிடணும் அந்த மாதிரி இருக்கும். கனவால போகுதுண்ணா
கிலோ 2000 ரூபா போகுது.
20,000 ரூபா. ரைட்டு,
பால் நெத்தில வந்து கரவுல இருந்து
பாருங்க, இங்கே அரைக்குலா இறால் எல்லாமே இருக்குந்தா. சூரை மீன் அது பாருங்க, இந்த சூரை மீன். சூரிய என்ன அது? சூரையா? கிலோ 900 ரூபா. கிலோ 900 ரூபா. இங்கே பாருங்க, இந்த கூடையில் இது என்ன மீன்? இது என்ன மீன்? இது என்ன மீன்? இதுக்கு என்ன பேர்? என்ன பேர் இதுக்கு? பண்ணா. பண்ணாவா? 5 கிலோ வரும் போல. அப்படி வேணா பாருங்க, நறுக்கணும். 4 கிலோ நிற்கிது சூரை மீன். கிலோ எவ்வளோ போதுமா இது? இது எவ்வளோ போகுது இது கிலோ? கிலோ 900 ரூபா. பாருங்க, இந்த பெரிய சூரை மீன். கழுத்தி மீன் இருக்குங்க. ஓ, கழுத்தி மீன் வலையில இருந்து அம்மா வந்து மீன் எடுக்கிறா. இந்தா என்ன மீன் இருக்கு பாப்பா? அம்மா, இது என்ன மீன்? இது என்ன மீன்? இது லாகன். லாகனா? அப்படியா? இந்த வலை ஃபுல்லாக லாகன் தான் இருக்குது. இந்த அஞ்சு பாருங்க, இந்த பாருங்க, இப்போ தான் வந்து அம்மா வந்து எடுத்து கூடையில் போடுறா. இது என்ன விலை போகும் கிலோ வந்து? அப்படியா? ரைட்டு. இங்கே இந்த ராணுவம் வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போய் நம்ம பெரும்பாலும் வந்து இந்த இடத்துல ராணுவம் இருக்கிறது கூட அதில் 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயினா கிலோ. இங்கே பாருங்க, தான் இது என்ன வேறுப்பா? என்ன மீன் இதுக்கு பேர்?
கட்டா கருவாடு போடுறோம்.
கட்டா வஜ்ரம். இதான் அந்த கட்டா மீன் என்ன? ரைட், கட்டா மீன். ஓ, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நேராக பார்க்குறோம். இது வரைக்கும் நேராக பார்த்தது இல்லை. இங்கே பாப்போமா, இங்கே வராங்க மக்கள். இந்த அந்த கட்டா கருவாடுன்னு சொல்லி இந்த சரியான ஒரு ஃபேமஸான கருவாடை உண்டு. அந்த கருவாட்டு மீன் வந்து இதான் பாருங்க. இந்தா பாப்போம், தூக்கி பாப்போம், தூக்கி பாப்போம். ஓ, நல்லா போயிட்டு போதுமையா கடவுளே. இங்கே பாருங்க, அப்படி நான் நினைக்கிறேன் ஒரு 8 கிலோ நிற்கும் போல். அப்படி ஏன்னா 8 கிலோ நிற்கும். செம்ம வெயிட்டாக இருக்கு ஏன்னா உண்மை. இந்தியாவில் பாப்பா மக்களே, எனக்கு எங்கே வீடியோ எடுக்கணுமே தெரியலை. எல்லாம் சுத்தவர ஃபுல்லாக பார்த்தா மீனாக இருக்குல்ல, கூட ஓடியா தெரியுமா? Okay okay. ஆ மாறாமா அடுறாரா. Okay okay. இந்தியாவில் வேறு நறுக்கணும் அரைக்குள்ள இருக்குது. இந்தியாவில் வேறு மீன் இருந்தா பெரிய கழுத்தி மீன் இருந்தா ஏன்னா பெரிய கழுத்தி இருந்தா இங்கே வேறு உண்மையாக இந்த அப்படியான பெரிய சைஸ் உள்ள கழுத்தி மீன் நான் இஞ்சான் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் வேற எங்கேயும் பார்த்ததே இல்லையா. அதான் ஐயா ஹோட்டுறார். இந்தியாவில் பாருங்க வந்தா.
15 ரூபா வராது, 15 ரூபா.
ஆமாம், எவ்வளோ போகுது சுறாண்டை உங்கள்ட்ட? 2000 போகுது. 2000 ரூபா போகுது. பரவாயில்ல. கிலோ வந்து சுறா வந்து 2000 போதா. இந்த சின்ன திருக்கக்குட்டி வந்து 400 ரூபா ஆகும். இறால் எவ்வளோ போதுமா? இறால் 2000.
நோமண்ட நறுக்க சொல்லு.
இங்கே இந்த மீன் மூட்டை இந்த இது வந்து மீன் மூட்டை பாருங்க, இவ்வளோ வந்து 400 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரோம். Okay okay right. இங்கே வர மக்களை வந்து இந்த மீன் மூட்டை வந்து அம்மா வந்து இப்போ தான் வந்து எடுத்து வச்சுவா பாருங்க, எவ்வளோ மூட்டைன்னு சொல்லியா.
இந்த கறிகாச்சா
இங்கே பாருங்க இந்த இது வந்து உண்மையிலே நல்லா டேஸ்டியாக இருக்கும். அம்மா எவ்வளோ போகுது இந்த மீன் மூட்டை?
இது 800 800 ரூபா ஒரு பங்கு.
ஒரு பங்கு வந்து 800 ரூபா.
சூப்பர் சாமான், சூப்பர் சாமான். சின்னாக்களுக்கு வயது போனாக்களுக்கு சூப்பர் சாமான்.
அதான் என்னண்டு?
மூடாம சமைக்கும், மூடாம சமைக்கணும். நீங்கள்
ஆ மூடாமல் சமைக்கணுமா? ஐயா எந்த இடம்? மயிலடியா நீங்களும்? ஆ ரைட் ரைட். இந்த ஊரா நம்ம இது எங்கே கொண்டு வைக்க போறீங்க? சுண்ணா. Right right. இங்கே பாருங்க, இந்த இதில் வந்து ஃபுல்லாக மீன் வந்து மூடி வச்சுக்கிறோம். ஓ திறந்து பார்ப்போம் அண்ணா, திறந்து பார்க்கலாம் இருக்கா? ரைட். இங்கே பாருங்க மீன் ஃபுல்லாக இருந்தா என்ன மீன், என்ன பேர் என்ன இதுக்கு? நுணலை. பாருங்க இந்தா அப்படியே பாஸ்கெட் ஃபுல்லாக அப்படியே கிடந்த மீன் அப்படி எடுத்து இதில் அப்படியே போட்டு வச்சுக்கணும். ஆ இது வந்து என்ன அரைக்குள்ளாண்ணா? ஓ அரைக்குள்ளா. Right right. அதாவது மக்களை வந்து இந்த கடலில் வந்து ஒரு 10 நாள் ஒரு 15 நாள் வந்து தங்கி நின்று பெரிய போட்டில் மீன் பிடிச்சி கொண்டு வந்து சரியா இறக்கி வேணும். அந்த போட்டு ஒன்று வருது, நான் உங்களை காட்ட போகிறேன்னு அதை பாருங்க. இந்த மக்களை வருது பாருங்க. இதான் அந்த ரோலர் சரியா.
சும்மா பாருங்கள் எவ்வளோ வேகமாக வருதா. நாங்கள் நிச்சயமாக இல்லை சிலுவா வருமானு பார்த்தா நல்லா வேகமாக தான் வருது. இதில் வந்து பெரிய பெரிய மீன்லாம் இருக்கும் சரியா. அந்த மீன்லாம் வந்து விறக்க போயினா என்ன மாதிரி வந்து என்னென்ன வகையான மீன்கள்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். என்னால் இது வந்து அந்த கடலை வந்து தங்கி நின்று மீன் பிடிக்கிறால பெரிய பெரிய வெள்ளம் போடினோம் சரியா. பெரிய சுறா அப்படியான மீன்கள்லாம் வந்து கிடைக்கும். இப்போ அந்த வந்த போட் மக்களை வந்து இதான் பாருங்க, இதான் வந்தது. இப்போ இதெல்லாம் வந்திருக்கும் பாருங்க. உங்களுக்கு தெரியும் வந்து என்னால் இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தால் இறக்க போயினோம். பெரிய மீன்லாம் வந்து இறக்கி வேணும் பார்ப்போமா. ஏதோ ஒரு பெரிய ஒரு வாகனம் ஒன்று வரணும், அதாவது பெரிய கூலர் ஒன்று வரணும். வந்த அப்புறம் இறக்கி வேணும். இப்போ தான் வந்தது பாருங்களா. மூட்டை முடிச்சு வரலாம், கட்டி கிட்டிலாம் வச்சுக்கணும். எவ்வளோ பெரிய போட்டில் அடிக்கன்னு சொல்லி. இதில் வந்து பாருங்க வந்து சின்ன ஒரு போட்டு வந்து பாருங்க. இப்போ தான் பெறுது இந்த மீன் பிடிச்சி கொண்டு. இதில் வந்து பெரும்பாலும் பெரிய மீன் இருக்கும் போல். பார்ப்போம் என்ன மீன் இருக்குன்னு சொல்லி. பெரிய முரல் மக்கள் எங்கே வராங்க. பெரிய முரல், பெரிய முரலா?
தம்பி பேத்தியா போட்டு எடுக்கணும்.
ஆ ஓகே
தம்பி பேத்தி போட்டு எடுக்க.
ஓகே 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 இங்கே வரேன். பெரிய முரல் பார்த்தீங்களா? ரைட் ஓகேண்ணா, thanks. 900 போதாம். பாருங்க வந்து முரல் மீன் வந்து ஏலங்குடினோம் 1100 ரூபா கிலோ. பாருங்க வந்து இன்னும் வந்து ஏலம் வந்து சரியாக கூறி முடியலை. அங்கே பார்த்து நிற்கணும். 1100 ரூபா கேட்டு நிற்கிது முரல் கிலோ.
அந்த ஆள் பண்ணல, அந்த ஆளுக்கு தான் கொடுக்கணும். அது
ஓ நல்ல முரல்.
பார்த்து தரேன். இங்கே
திருக்கு வந்து 400 ரூபா எடுத்தாச்சு போல்.
இதை தனியாக
நல்ல ஒரு சைனிங் ஆனது இருக்கு பாருங்க. இந்த ஐயா வந்து எடுத்து போடுறார்.
அரைக்குழா கூடக்காரன் போட்டானா 1200 ரூபா கேட்டவன்.
ஒரு தூக்கி பார்ப்போம், ஒரு தூக்கி பார்ப்போம். கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் அப்படி இருக்கு. சும்மா சூப்பராக இருக்கும். பெரிய நல்ல என்ன உருண்டது இருக்கு தெரியுமா? முரல் முரல் முரல். சாரி. இங்கே பாருங்க மக்களே வந்து கூலர் வந்து வந்துட்டு சரியா. பாருங்க வந்து மீன் வந்து இறக்கி பண்ணிக்கிறேன். நாங்கள் வர கொஞ்சம் வந்து லேட் ஆகிட்டுது. ஆனால் வந்து நாங்கள் சொன்ன டைம் வந்துட்டோம். கொஞ்சம் ஏர்லியாக வந்து ஏற்றினோம் போல். பாருங்க வந்து மீன் ஏற்றினோம் பாருங்க. இந்த பாருங்க பெரிய பெரிய மீன்லாம் வந்து ஏற்றினோம்.
என்னென்ன மீன் கறி இல்லவா வரோம் வரோம் இப்படியே பார்க்கலாம். ஒரே பார்க்குறோம் ஒரே போவோம் என்ன வருவானா?
அது இன்னொன்று இருக்கணும்டா.
அதான் அது சுறா மீன் நிற்கிது. சார் சார்
எடுத்து அடிங்க.
வேறு சுறா மீன் நிற்கிது.
அண்ணா மண்ணா.
வேறு என்ன இது பெரிய இது என்ன இது சூற மீன் பாருங்க பெருசு. வெளுத்தி மீன்லாம் பாருங்க ஏற்றினோம். இந்த
அது வெள்ளை போ, கீழே போடு, வெளில தான்.
பாருங்க ஏற்றினோமா. என்ன பெரிய மீன் வேறுங்க பண்ணா பண்ணா மீனா. அதெல்லாம் ஏற்றிக்கோ நிற்கிற மாதிரி இருக்கும். வந்து வேறு வேறு சின்ன சின்ன மீனாக நிற்கிது. இதெல்லாம் வந்து சின்ன மீன். நான் நினைக்கிறேன் இது வந்து கரைக்கு கொண்டு போகிற மீன் போல். உள்ளுக்குள்ள வந்து பெரிய பெரிய மீனாக இருக்கும் போல். பாப்பா கேட்டு பாப்போம்மா. இது என்ன மீன் அது அண்ணா? அதுக்கு என்ன பேர் அதுக்கு?
சுறா ரெண்டு.
பூச்சரங்க என்ன? Right right okay. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் சொல்லி பாருங்க. அந்த இடத்துல போட்டு பாருங்க. இதுக்கு நிறைய கூலாக நிற்கிது. இன்னும் வேறு வேறு வாகனம் வரணும் போல் அப்படியும் பார்ப்போமா. வந்துச்சுன்னா அதில் ஏற்றின மாதிரியா நான் எல்லாம் ஏற்றியாச்சும். இந்த வாகனத்துக்குள்ளே இருக்கு மக்களே பெரிய மீன் ஏறி காட்டுறோம் பாருங்க. வந்தா இதெல்லாம் வந்து இப்போ தான் ஏற்றினவன் பாருங்க. வந்தா பாருங்க மீன் எப்படி இருக்காண்டு. எல்லாம் அசல் மீன் எல்லாம் வந்து. சி கொஞ்சம் நாங்கள் லேட்டாக வந்தண்டி இல்லை, வந்துட்டேன் டைமுக்கு. நான் கொஞ்சம் ஏர்லியாகவே வந்து ஏற்றி போட்டோம். அதான் விஷயம். சொன்ன டைம் வந்துட்டோம் நாங்கள். பாருங்க இந்த எவ்வளோ மீன் இருக்கு சொல்லி. இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பாருங்க. அதெல்லாம் வந்து அப்படி கொழும்பு போவோம் பாருங்க. அந்த சூர மீன் பெருசு பாருங்க. வந்தா பாருங்க எவ்வளோ ஒரு பெருசாக இருந்தா பாருங்க. ரைட் எல்லாம் கழுவி பாருங்க. எல்லாம் வந்து ஏற்றி முடிஞ்சால எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிலாம் கழுவி துடைக்கணும். ஒரு எவ்வளோ போர்டு நிற்கன்னு சொல்லியா நிறைய நிற்கிது. பெரிய பெரிய போர்டெலாம் நிற்கிது, கணக்கு நிற்கிது மக்களை வந்து. நாங்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இதை வந்து நான் உங்களுக்கு புரியும்பாரு பிளக் எடுத்து போடணும். என்றால் பாருங்க எவ்வளோ நிற்குன்னு சொல்லி எல்லாம் பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குண்ணா. பாருங்க தங்களுக்கு வந்து கடைக்கு வந்து வெடினோம். பெரிய மீன், பெரிய பண்ணா மீன் எல்லாம் இருக்கா. ஃப்ரெஷ் மீன்.
மோத்த காடு யூடியூப்ல போடுறதுக்கு அண்ணா.
ஏய்
அது சரி.
மோத்த காடு யூடியூப்ல போடுறதுக்கு.
என்ன மீன் பண்ணுறீங்கண்ணா அது? என்ன பேர் அதுக்கு?
சூர கேர கேர இந்தியாவில் சொல்லுவாங்க கேரன்
சூரிய சூரியனா? ரைட், சூர மீனா? ரைட்டு, சூர மீன். இந்தியாவில் கரன் கேர.
கேர கேர.
ஓகே, அதை வாட்டி நம்ம பாருங்கண்டா.
வேலை பார்க்க மாட்டேங்குது.
இதுக்குலாம் இருக்குண்ணா சூர மீன். இதுக்கே இருக்கா?
யூடியூப் போடுறதுக்கா
சாப்பிட்டா அப்படி இருக்குங்களா? சாப்பிட்றேன் அது கருவே சாப்பிட்றேன்.
சரி, யூடியூப் போடுற மாதிரி இருந்தாங்கண்ணா. ஆ
பெரிய மூளை நாம ஏன்னா?
அண்ணா? யூடியூப் போடுறதுக்கா அந்த அப்படிங்க
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரியா? அது சரி. இங்கே பாருங்க மக்களே வந்து பெரிய நல்ல அது மஸ்கெட் கடிமையாக இருந்தா மீனா.
சொல்லி வெட்டுரு.
அண்ணா தமிழ்நாடுலாம் அடிச்சிங்களாலோ? தமிழ் தானேங்களா? அப்புறம் என்ன சரி ஓகே. எத்தனை கிலோ இந்த மீன் வந்து நீங்கள் ஓட்டுற மீன்?
6-7 கிலோ.
6 கிலோ வருமா? பாருங்க அண்ணா, 6 கிலோ.
6 கிலோ.
பரவாயில்ல. தலையை பாருங்க அண்ணா. பாருங்க, அடுத்த மீன் வந்து விட போறாரு அண்ணாவா? சரியா? பெரிய ஒரு முழு மீன் வந்து பாருங்க விட போறாரு. சூற மீன் பாருங்க, எப்படி அறியிறாரு பாருங்க. தலையை வடி எடுத்தாச்சு.
උගේ බලන්නේ.
போட்டு இல்லாமல் டெல்லி.
ரைட், அப்படி எடுத்தாச்சு தலையை.
இது என்ன?
பாருங்க, தலை பொடிமே வச்சாச்சு. இந்த தலையிலேயே நல்ல ஒரு கறியன்னு வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கு. வேணா
பாத்துக்கோ.
ஓட்டுங்க. பாருங்க அண்ணா வெட்ட போறார், பழக்க போறாரா?
இருக்காடே பாத்தி இதெல்லாம்
அவங்கள பிடிக்கணும் வேணா, அங்கே விழுந்து போடும். பாருங்க பாருங்க, அப்படியே எப்படி இருக்குண்டா. ரைட், எல்லா மீனையும் வந்து வெட்டி போடணுமா? இதில் இருந்து எல்லா மீனும் எடுத்தாச்சு. பாருங்க வந்து எல்லாம் வெட்டிலாம் க்ளீன் பண்ணிடலாம். எல்லாம் தண்ணிலாம் ஊற்றி அவைக்கிற மாதிரி எல்லாம் ஆகலை லெவல் பண்ணி எல்லாம் கழிவெல்லாம் எடுத்து கூடெல்லாம் எடுத்து எல்லாம் நீட்டாக எல்லாம் அதில் க்ளீன் பண்ணி விடுறது. பாருங்க, அங்கே வேணாம் பிரித்து வைக்கிற மாதிரி இருந்தால் பங்கு போட்டிடணும். பார்த்தீங்களா மீனவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்களா இப்படி தான் இருக்கும். எவ்வளோ கஷ்டம் வேணாம், முன்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு தொழில் செய்யணும். அங்கேயும் இருந்தெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படணும். தலையை போட வேண்டிய இல்லையா? தலை எடுக்கிற இல்லையோ? ரைட்டு. தலை தேவை இல்லையா?
ஒரு பேக்ல ஒண்ணு போட்டேன்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மக்கள், இங்கே பாருங்க. இது தொட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த மஸ்கர் காட்டு தான் பாருங்க. சும்மா அந்த மாதிரி இருக்கு. இப்படி பார்த்தீங்களா?
இது வந்து போட்டா
எல்லாம் வந்து வெட்ட போய் நம்ம பாருங்க எடுத்து வைக்கணுமா? துண்டாக்கினோம்.
இதெல்லாம் பிரிவானே போடுவான்.
இப்ப உள்ள வைப்போம்டா பெத்தா முடி அடிப்போம்.
இந்த ஐஸுக்கு போட்டு வைக்கிறோம். நீங்கள் நாளைக்கு கொண்டு வர்றது போல வேல் தங்க சமையலுக்கு.
ஓ அதான்டா, இப்ப அடிச்சு வச்சா லேஸ் ஆகும்.
இல்ல இப்ப போட்டுக்கலாம். எப்ப வந்து விடிய பெட்டியில பேக்கிங் அடிப்பான். ஏன்டா உள்ளுக்க இப்ப பெட்டியில பேக்கிங் பண்ணா இந்த ஐஸ் கரைஞ்சா என்ன செய்வீங்க?
ஐஸ் கொஞ்சம் லூஸ் ஆயிடும்.
ஒன்று தான் பட்டினது சின்ன இல்லை.
அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை.
வட்டி இல்லையா? எல்லாம் பட்டி இல்லையா?
முழுசு முழுசா முழுசு முழுசா வை.
அப்படி முழுசாக வைக்கணுமா?
திறந்து உள்ள இறக்கி விடு. ஐஸை கிண்டு, ஐஸை கிண்டிட்டு மீனை கீழே வச்சு ஐஸால மூடி விடு.
பாருங்க, அந்த பொட்டி திறக்கணுமா? கனவா இருக்கா? எடுக்கட்டும். அதுக்குள்ள
அபிஷேக் வேணா போதும்.
ஊருக்குள்ளேயே ஹாய்ச்சனா ஊருக்கு ஹாய்ச்சனா இங்கே
ரெண்டு ரெண்டா வெட்டி அதுக்கு
பாருங்க, இதுக்குள்ளேயும் வந்து வேறு வேறு மீன் இருக்கும் போல.
எனக்கு தெரிய வேண்டிய
பாருங்க, அந்த மீன் இருக்கு பார்த்தீங்களா?
அதையும் பிரிச்சு
சுறானா இருக்கு.
என்ன
இந்த இறங்குற அண்ணாவா?
கனவா பேக் எடுங்க.
இது ரங்கினா பயங்கரமாக குளிரும், எல்லாம் ஐஸ் இருக்குது.
சனி ஞாயிறு அங்க காண்டியாளுக்கு பக்கத்துல கிளாஸ்.
முதல்ல அந்த மீனை வைடா, அந்த மீனை வச்சுட்டாங்க தம்பி.
அப்ப அதுக்கு போவோம்.
இந்த ஐஸ் எடு, இந்த ஐஸ் இங்கிட்டு எடு. இந்த சவுண்ட் தட்டா இதா.
ஏ மோச்சடியில சைட்டு அடிக்க போறேன்.
அதாவது மக்களை வந்து நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். என்னென்னா வந்து நான் உங்களுக்கு காலையில் வந்து சொல்லியிருப்பேன். அதாவது ரெண்டு நாள் இந்த இடத்துல வந்து மீன்லாம் வந்து இந்த ஏலங்கூரை விஷயம் நடக்க போட் ஒன்று வந்தானே, அந்த போட் பிரேக்கில், அதாவது இந்த கடலில் போய் தங்கி இருந்து இந்த பெரிய பெரிய மீன்லாம் பிடிச்சிட்டு இருந்தோம். அந்த போட் வந்தது கிட்டத்தட்ட ஏதோ 8 நாளோ 10 நாளோ பூரா வந்தது. சரியா? அந்த போட்டில் வந்து பெரிய மீனாக இருந்தது. அந்த மீனை வந்து என்னென்னால் இப்போ எடுத்து இந்த பெரிய பெரிய இந்த கூலர் வாகனம், அதாவது கொழம்புக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற பெரிய வாகனம் பெறும், அதில் வந்து ஏற்றினோம். சரியா? அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு அந்த மீன்லாம் வந்து என்னென்ன மாதிரி வந்து உள்ளே இருக்குமென்று நான் உங்களுக்கு காட்டுவேன்னு சொன்னேன். என்னென்னா வந்து காலையில் நாங்கள் வந்த பிறகு சொன்னவ ஒரு கொஞ்சம் நேரம் கழிச்சு, அதாவது ஒரு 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 மணி நேரத்துக்கு பிறகு தான் நான் ஏற்றுவோம் உண்டு. ஆனால் அவன் காலையில் ஏற்றலை, பிறகு மதியம் போல் டைமே தான் ஏற்றுவோம் உண்டு. சரியா? நான் வெயிலாக இருந்தேன் இன்றைக்கு, அதனால் மதியம் ஏற்றலை. ஒரு 3 மணி 4 மணிக்கு ஏற்றுவோம்னு சொன்ன வேலை. அப்போ நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டாங்களா, அண்ணா வந்து எத்தனை மணிக்கு ஏற்றுவீங்கன்னு. அப்போ ஒரு டைம் சொன்னேன். சரி 4 மணிக்குள்ளே வாங்க உண்டு. சரியா 4 மணிக்கு வந்தால், சரியா 4 மணி வந்துட்டோம். சரியா வந்தால் பார்த்தால் கூலர் வாகனம் வந்து கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டு வந்தால போட்டில் இருந்த மீனை எடுத்து ஏற்றியாச்சு. அப்போ என்ன செய்யறது, ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது. உங்களை பெரிய ஹார்ட்லாம் போயிட்டு இல்லாட்டி நான் உங்களுக்கு வடிவா அந்த உள்ளே இருக்கிற பெரிய பெரிய மீன்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். எல்லாம் வந்து 150 கிலோ 200 கிலோ பெரிய பெரிய மீனாக இருந்தது. அதெல்லாம் காட்டியிருப்பேன். நான் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு. என்னால் அந்த எடுத்து ஏற்றக்கில் வந்து காட்டுக்கெல்லாம் நல்லா இருக்கும் பார்க்க. என்னால் பெரிய மீன் இல்லை பார்க்க நல்லா இருக்கும். அதில் வந்து இப்போ ஏற்றினால ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது. நான் உங்களுக்கு வேனுக்குள்ளே ஏறி தான் உங்களுக்கு காட்டினான். ஒரு நாளைக்கு தான் சொன்னேன். இப்போ என்னால் இப்போ திருப்பி நான் ஒரு நாள் வருவோம், ஆனால் வேற சொல்லுங்க அப்படி நான் உங்களுக்கு என்னால் இந்த பெரிய பெரிய மீன்லாம் நாங்கள் எடுத்து காட்டுறோம். நான் சொல்லிச்சுன்னா இப்போ தான் நாங்கள் வரமாட்டோம், ஏன்னா இனி வந்து போனால் நாங்கள் 8 நாள் 10 நாள் ஆகும். அதனால் நீங்கள் ஒரு வந்து வந்து பாருங்க உண்டு சொல்லிச்சினோம். அப்போ நான் சரி ஓகேன்னுட்டு நான் இப்போ அதுக்கிட்ட மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நாக்களை வந்து கண்டிப்பாக வந்த அப்புறம் சொல்லுவேன் மேம். அப்பேக்க வடிவா நான் உங்களை வடிவா சரியோ இந்த கடலில் வந்து அந்த தங்கியிருந்து இந்த பிடிச்சின்னு வர மீன்லாம் வந்து நான் உங்களை விபரமாக நீட்டாக வந்து உங்களெல்லாம் காட்டுவேன். அதை மறக்காம பாருங்க. மற்றபடி வேறு ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லி போட்டு இப்படி நான் செஞ்ச உடனே ஒரு மேனர் தான் போயிட்டு அதுக்கிட்ட ஒரு விளக்கம் தான் உங்களுக்கு சொன்னேன். வேறு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி லைக் பண்ணுங்க. அங்கே சேனலுக்கு முதல் முதலாக வந்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிலையில் சந்திப்போம். அது வரைக்கும் Sun Thanesh, நன்றி, வணக்கம்.